நள்ளிரவினில் பனிவேளையில் பரன் இயேசு மண்ணில் உதித்தார். மாந்தர் யாவரும் மீட்பை பெறவே மகிமன் இயேசு பாலன் பிறந்தார். நள்ளிரவினில் பனிவேளையில் பரன் இயேசு மண்ணில் உதித்தார். மாந்தர் யாவரும் மீட்பை பெறவே மகிமன் இயேசு பாலன் பிறந்தார். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவோம், ஆனந்த கீதம் பாடுவோம். அல்லேலூயா அல்லேலூயா பாடுவோம், ஆனந்த கீதம் பாடுவோம். சமாதானம் எங்கும் பெருகிடவே மன்னன் இயேசு பிறந்தார். சமாதானம் எங்கும் பெருகிடவே மன்னன் இயேசு பிறந்தார்.